ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நாள் செய்யாததை காலங்கள் செய்யும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சக்தி இருக்குது, ஒரு நேரம் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றி பெற முடியல. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு காலத்தில் ஒரு செயலை செய்கிறாங்க, டக்குன்னு மேலே போயிடுறாங்க. ஆனால் அந்த நேரம் நமக்கு யாரும் சொல்லித்தரணும்ல, யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஐயா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லோரும் பேப்பர் பேனாவோட கரெக்டாக இருந்தேன். நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அபிஜித்து, ஜித்துனா வெற்றின்னு அர்த்தம். அப்போ இந்த அபிஜித் கால ரகசியங்கள்னு ஒன்று இருக்குது. அதாவது திருவோண நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரம் முடிஞ்சு திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்கிற நேரம், அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ், அதில் எந்த செயல் செய்கிறீங்களோ நீங்கள் ஜெயிக்கிறீங்க, வெற்றி பெறுறீங்க. அது தொழிலா, குழந்தைகள் கல்வியா, எதுவாக இருந்தாலும் அதில் நினைச்சதை நடக்கும். வாழ்க்கையில் நினைத்த காரியங்களை சாதிப்பதற்கு அந்த இந்த நாள் பா நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுதான் பகல் மணியிலிருந்து கிட்டத்தட்ட ரொம்ப அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் செய்கிற காரியங்கள் வெகு கால நிலைச்சு நிற்கும், வெற்றி. ராமர் ராவண யுத்தம் நடந்த பொழுது ராவணனால் ஜெயிக்க முடியல. உடனே என்ன பண்ணாரு ராமர்? அப்படியே சோர்ந்து போனார். அகத்தியர் வந்து அவருக்கு உபதேசம் பண்றார். ராமா, நீ சூரிய குலம், சூரியன் உச்சி வேலையில் இருக்கும்போது எந்த தோஷமும் கிடையாது. அதனால் நீ என்ன பண்ற, அபிஜித் நேரம்னு ஒன்று இருக்குது, இந்த நாள் இந்த நேரம் இந்த டயத்தில் இந்த செயலை செஞ்சேன்னா ராவணனை வெல்லலான்னார். ராமர் ராவணனை வென்று தன் வந்த அவதாரத்தை முடித்தார். அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் கடனா, தீர்க்க முடியாத கடனா, அந்த நேரம் நோட் பண்ணிக்கோங்க. பனிரெண்டு மணிக்கு மேலே அந்த அந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பான முறையில் ஐயா நான் சொல்லித்தரேன். அந்த டயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு நிமிடங்கள் அந்த நேரம் நீங்கள் ஒரு மந்திரம் இருக்கும், நான் இங்கே பின்னால் போடுறேன். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், இடைவிடாது சொல்லுங்கள், கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். அபிஜித ஆகமாந்த தீர அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவவட்ச விஷ்ணுமேதினாம் பவதாபதா பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் இருக்கு. இந்த நட்சத்திர ஜோதியை சொல்லலாம். விநாயகரை வணங்கிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த நேரத்துக்கு நினைச்சதை நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அந்த நேரம் பொறுத்தளவில் உங்களை காப்பாற்றும். மிகச்சரியாக இருபத்தாலு நிமிடங்கள், பகல் பனிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்தில் இருந்து அந்த இருபத்தாலு நிமிடங்கள் உச்சி வேலையில் அந்த நேரத்தில் கடன் அடையணுமா, வேலை வாய்ப்புக்கு அப்ளிகேஷன் போடணுமா, எந்த செயலை வேணாலும் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சி.